நடிகை விஜயலட்சுமி உடல்நலக்குறைவு காரணமாக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. தமிழ் அப்புறம் கன்னட படங்கள் நடித்தவங்க தான் நடிகை விஜயலட்சுமி. தமிழில் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் விஜய்க்கு தங்கையாகவும் சூர்யாவுக்கு ஜோடியாகவும் நடித்தவங்க. பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்தில் ஆர்யாவுக்கு அண்ணியாவும் நடிச்சிருந்தாங்க. தமிழில் பல சீரியல்களையும் நடித்த இவங்க இயக்குனர் அப்புறம் நாம் தமிழ் அமைப்போட தலைவராக இருக்கக்கூடிய சீமான் கூட காதல் திருமணம் அப்படின்னு சொல்லி பல பரபரப்பு புகாரில் சொல்லி சர்ச்சையை ஏற்படுத்தினவங்க. தொடர்ந்து பட வாய்ப்புகள் இல்லாதால சினிமாவிலிருந்து ஒதுங்கி வந்த இவர் சமீப காலமாகவே உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்திருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவரோட அம்மா சிகிச்சைக்காக மருத்துவமனை அனுமதிக்கப்பட்ட நிலையில இப்ப விஜயலட்சுமி அவர்களும் ICUல தீவிர சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காங்க. விஜயலட்சுமிக்கு ஏற்பட்ட உயர் ரத்த அழுத்தம் காரணமாக தான் அவங்க உடல்நலம் பாதிக்கப்பட்டதா அவங்க சகோதரி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இருந்த பணத்தை எங்க அம்மாவோட சிகிச்சைக்கே செலவு செஞ்சிட்டோம், விஜயலட்சுமி சிகிச்சைக்காக சினிமா துறையிட்ட உதவணும் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க Thalapathy Vijay கூட நடிச்சதால இவங்க Thalapathy Vijay ரசிகர் மன்றத்துக்கிட்ட நிறைய உதவிகளையும் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயலட்சுமியோட தங்கச்சி Thalapathy Vijay மீட் பண்ணி ஹெல்ப் கேட்கறதுக்கு நிறைய டைம் ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனால் அதுக்கான முயற்சி தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் அவங்க ரொம்ப வருத்தமாக தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே கடந்த 2006ஆம் வருஷம் நடிகை விஜயலட்சுமி தற்கொலை முயற்சி செஞ்சதாக சொல்லப்பட்டது. ஒரு உதவி இயக்குனர் தன்னை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு கட்டாயப்படுத்தினால தான் அவங்க தற்கொலை முயற்சி எடுத்தது காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதே வருஷம் தான் விஜயலட்சுமி தன் அப்பாவையும் இழந்திருக்காங்க. இப்படிப்பட்ட பிரச்சனை எல்லாம் மீண்டு வந்த விஜயலட்சுமி நடிகர் ஸ்ருஜன் லோகேஷை திருமணம் செஞ்சுக்க போறதா அறிவிச்சாங்க. இவங்களோட திருமணம் கடந்த 2007ஆம் வருஷம் நடக்க வேண்டியது. ஆனா திடீர்னு அவங்க திருமணம் நின்று போயிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க விழுப்புரம் Aiadmk MP Rajendran car விபத்துல சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காரு. அவர் போயிட்டு இருந்த கார் திண்டிவனம் கிட்ட இருக்கக்கூடிய தடுப்பு சுவர்ல மோதி விபத்துக்குள்ளாயிருக்கு. இந்த விபத்தை பத்தி திண்டிவனம் போலீசார் விசாரணை நடத்திட்டு வராங்க. தைலாபுரம் தோட்டத்துல நேற்று பாமகவோட நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் Aiadmk சேர்ந்தவங்களுக்கு விருந்து கொடுத்திருக்காரு. அந்த விருந்துல ராஜேந்திரன் கலந்திருக்காரு. அந்த விருந்தை முடிச்சுட்டு மிட் நைட்ல தன்னோட சொந்த ஊரா இருக்கக்கூடிய வானூருக்கு போயிருக்காரு. இன்னைக்கு காலையில 4 மணிக்கு சொந்த ஊர்ல இருந்து அவர் வீடு இருக்கக்கூடிய விழுப்புரத்துக்கு கார்ல போயிட்டு இருந்திருக்காரு. திண்டிவனம் கிட்ட வந்துகிட்டு இருக்கும்போது அவரோட கார் நிலை தடுமாறி சாலை தடுப்புல மோதி இருக்கு. இப்படிப்பட்ட கோர விபத்துல எம்பி ராஜேந்திரன் அவரோட கார் டிரைவர்னு உட்பட 3 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பக்கத்துல இருந்தவங்க அவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. ஆனா சிகிச்சை பலன் அளிக்காம எம்பி ராஜேந்திரன் அவர்கள் உயிரிழந்துட்டாரு. இந்த நியூஸை கேள்விப்பட்டு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் ரொம்ப வருத்தம் அடைஞ்சதாகவும் இவரோட இறுதி சடங்குல அவங்க ரெண்டு பேரும் கலந்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. Connecting டிவியோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.